Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு எடுத்த vlog video பார்க்க போகிறோம். நேற்று வந்து ப்ரிப்பரேஷன் vlog பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. இப்போ நம்ம வந்து காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டோம். அஞ்சரை மணிக்கெலாம் எழுந்து எல்லாருமே வந்து குளித்து ஃப்ரெஷ்ஷாகி ரெடி ஆகிட்டோம். முன்னாடி நாள் சரியான மழை. ஸோ காலையில் எழுந்து தான் கோலம் போட்டிருக்கோம். வாசலில் செம்மண் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாலை வந்து அழைச்சி உட்கார வைக்கிறதுக்காக வந்து ஒரு குட்டி வந்து மணக்கோலம் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அம்பாள் வந்து நம்ம அழகாக வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நோம்பு சொம்பில் வந்து கழுத்தில் வந்து நம்ம வந்து அம்பாளுடைய அந்த சரடு மாங்கல்யம் வந்து கட்டிட்டு அதில் வந்து தேங்காயில் மஞ்சள் தடவி இருந்தோம் இல்லையா, அந்த கலசம் வச்சு இந்த தேங்காய் வச்சுருக்கோம். மாவிலை தோரணம் போட்டு மேலே ப்ளவுஸ் பீட் போட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இந்த கலசத்துக்குள்ளே வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு ப காப்படி வந்து அரிசி, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், வெள்ளி காயினோ தங்க காயின் இல்லை நம்மக்கிட்ட என்ன காயின் இருக்கோ அந்த காயின் இதெல்லாம் போட்டு காதோல கருகுமணி போட்டு திருமங்கலி சரடு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் செட் பண்ணணும். நோம்பு மண்டபத்தில் அடியில் வாழை இலை போட்டு அங்கேயும் நெல் போட்டாச்சு. அம்பாளை உட்கார வைக்கிற இடத்துல நம்ம நடுவுலையும் வந்து நெல்லை வந்து போட்டு பரத்தி வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அம்பாளை அழைச்சி உட்கார வைக்கும் போது அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொழக்கட்டை வந்து மாவு கலரணும். ஸோ நாங்கள் வந்து எப்படி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு மணிக்கு வந்து அம்பாளை வந்து அழைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து நோன்பு பூஜைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால முன்னாடி நெய்வேத்தியத்தெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் ரெடியாக இருந்தோம். இப்போ வந்து கொழக்கட்டைக்கு வந்து நம்ம எவ்வளோ அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம ஜலம் வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஜலத்தை அதுலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு கொட்டி கலரி எக்ஸஸாக ஜலம் தேவைப்பட்டதுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஜலம் விட்டுக்கலாம். முன்னாடி நிறைய ஜலம் வச்சுட்டு மாவுக்கு வந்து நமக்கு தண்ணி ஜாஸ்தியாக போனால் கஷ்டம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஒரு சொம்பு ஜலம் எடுத்து வச்சுட்டு எப்போவுமே மாவு கலர்றது நல்லது. இதில் வந்து வெந்நீர் தெளிச்சதுக்கப்புறமா உப்பு எண்ணெய் இதை போட்டு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு வந்து அதில் போட்டு நல்லா கொட்டி வந்து கலரணும். இது மாதிரியும் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் வந்து நம்ம அரைச்சிருக்கிற படு மாவில் வந்து வெந்நீர் விட்டு அதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஜலத்தில் கொட்டி கலர்னாலும் மணி இல்லாமல் வரும். இப்படி பண்ணோன்னா கலரிடலாம் ஈஸியாக. அடுப்பை விட்டு இறக்கி வச்சுட்டு கலரிட்டு அதுக்கப்புறமா புழுங்க விட்டுட்டு நம்ம வந்து ஜலமும் எண்ணெயும் விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சு நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணணும். ஸோ இப்படியும் பண்ணலாம். இன்னும் நான் சொன்ன இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். நிறைய பேர் வந்து எப்படி பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, கா அரிசி வந்து காலம்புற நம்ம ஊற போட்டு அதுக்கப்புறம் மாவு இட்லி மாவு கரைக்கிற மாதிரி அப்படி வந்து ஈரமாக மாவு ஈரமாவை அரைச்சி அதை வந்து நம்ம ஜலம் வச்சுட்டு கம்மியாக ஜலம் வச்சு ஈரமாவு விட்டு நம்ம அப்படி வந்து மணி இல்லாமல் கலரி அப்படியும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நம்ம கொழக்கட்டை மாவுக்கு ஜலம் கம்மியாக வச்சா போதும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் கொழக்கட்டை வந்து பண்ணி எடுத்தாச்சு. தேங்காய் கொழக்கட்டை வந்து நெய்வேத்தியத்துக்காக வந்து ஒரு பதினாறு கொழக்கட்டை வச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பருப்பு கொழக்கட்டை அதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பருப்பு கொழக்கட்டைக்கு வந்து வடை கரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பூர்ணம் வந்து எடுத்து ஸ்டஃப் பண்ணி அது ஒரு பதினாறு கொழக்கட்டை வடைக்கு அரைச்ச மாவுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம கொழக்கட்டை பண்ணுறதுக்கு இந்த தடவை பார்த்திங்கன்னா அந்த கொழக்கட்டை பண்ணுற மோல்டு வந்து இருந்தது. லாஸ்ட் இயரும் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணோம். நைவேத்தியத்துக்கு மட்டும் கையால் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் அப்படி ட்ரை பண்ணோம். இந்த தடவை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம மோல்டு வச்சே பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து கையால் சோப்பு பண்ணாத ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா வந்து குழந்தைகள் இருக்கிறதுனால எங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கே ஒரு ஆள் தேவைப்பட்டதா. ஸோ அதனால் ஃபுல்லாக நம்ம வந்து சோப்பு பண்ணி அதில் வச்சு மூடி நம்ம அதுக்கப்புறமா பண்ணி எடுக்கணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். சீக்கிரம் பண்ணிடணும். பத்தரை மணிக்குள்ளே இந்த தடவை நாங்கள் சாமி பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்றதுனால மோல்டு யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி இட்லியும் வந்து பண்ணியாச்சு. நைவேத்தியத்துக்கு பருப்பு பாயசமும் ரெடி, சாதம் பருப்பு ரெடி, தேங்காய் கொழுக்கட்டை, பருப்பு கொழுக்கட்டை, தக்காளி தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, முப்பருப்பு கடலைப்பருப்பு வடை. ஸோ ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து வடை வடையை தட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அம்பாளை வந்து நம்ம அங்கே ரெடி பண்ணி உட்கார வச்சு அழ அது பண்ணிவிட்டு அப்புறம் அழைச்சி உடனே மண்டபத்தில் உட்கார வச்சுட்டு பூஜை பண்ணிடணும். அம்பாளை வந்து நம்ம அழைச்சி ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எட்டு மணிக்கு லேட்டாக வந்து நாங்கள் அம்பாளை வந்து மனையில் உட்கார வச்சு அங்கேருந்து நம்ம வந்து ஆர்த்தி எடுத்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அழைச்சி மண்டபத்தில் வச்சுட்டு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி நம்ம வந்து பூஜை வந்து பண்ணுறோம். இப்போ அம்பாள் வந்து இங்கே உட்கார வச்சாச்சு. விளக்கேற்றி ரெடி பண்ணினதுக்கப்புறமா நம்ம வந்து சாமிக்கு வந்து தூபம் காமிச்சிட்டு சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தீபாராதனை பண்ண போகிறோம். தீபாராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அம்பாளை வந்து அழைச்சி உள்ளே தான் வந்து கொண்டு போக போகிறோம்.
தூய சூரிய பிரகாசமாய் கோவிலில் வீற்றிருக்கும் கோமலமே,
ஆ மரியாதை வேணாமா?
கோடிய சூரிய பிரகாசமாய் கோவிலில் வீற்றிருக்கும் கோமலமே,
போன தடவை கட்ட முடியல. போன தடவை நான் தான் கட்டினேன்.
மல்லிகை மரபுடன் ரோஜா மலர்களும் கோர்த்து எல்லையில்லாத
எல்லாத்தையும் எடுப்பீங்களா?
செயின் மட்டும், செயினும் அந்த
ஈஸ்வரி செய் அர்ச்சனை செய்.
போன தடவை நீங்கள் கட்டல, மாமா கட்டினார்.
சரி லைட்டாக.
கட்டியிருக்கீங்களா?
பாயச வடையும் பட்சணம் பலவித பழங்கள் அந்த பக்கம் வடக்கு பக்கம் பட்சணம் வைத்து புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச அந்த ராஜாயணி நாகேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே, உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன் கொடுமையை நீக்க கௌரி கல்யாணம் வைபோகமே.
இந்த மாதிரி சும்மா பிடிச்சிக்கோங்க. சொம்ப பிடிங்க, தட்டை பிடிக்காது.
கொத்தோடு பழமரம் கொண்டு வந்து நிறுத்தி தோடுடைய பெண்களுக்கு மேற்கட்டும் கட்டி கௌரி கல்யாணம் வைபோகமே.
ம் வைங்க வைங்க.
வசுதேவ தபபால சசிவர்ண ருக்மணி சத்யபாமா.
ஏய் இந்த இது வாங்கி
ம் இப்போ லைட்டை போட்டு அலங்காரம் பண்ணுங்க.
அலங்காரத்தெல்லாம் பண்ணுங்க.
இப்போ அம்பாள் வந்து அழைச்சதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். கலசத்தில் வந்து ரெண்டு முகம் கீழே மேலே வச்சு கட்டிட்டு அம்பாளுக்கு வந்து கழுத்தில் வந்து ஆரம் நெக்லஸ் அதெல்லாம் போட்டு சுவாமிக்கு கல் வச்சு நூலில் ரெடி பண்ணின கல் வச்ச ஜடை, அதில் வந்து மல்லிப்பூ சுற்றி பன்னீர் ரோஸ் வந்து சொருகியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மல்லி முல்லை இதெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கு நம்ம வச்சுட்டு நம்மளும் கட்டிக்கிறதுக்கு சரடு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அம்பாளுக்கு வந்து மஞ்சளில் வந்து மூக்கு மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து மூக்குத்தியும் வந்து செட் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து அழகாக வந்து பிரமாதமாக அலங்காரம் பண்ணி கண்ணாடி அம்பாளுக்கு தெரிகிற மாதிரி அதையும் வந்து வச்சுட்டோம். வளையலும் வந்து சாத்தியாச்சு. ஸோ அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்தராக நம்ம வந்து சங்கல்பம் பண்ணி விக்னேஸ்வர பூஜையிலேருந்து அம்பாளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பூஜை முடிக்கிறது தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ததேவ லக்ஷ்மீபதேதே அங்கிரியுகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
ததேவ லக்ஷ்மீபதேதே அங்கிரியுகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
அக்ஷதையை வடக்க போடுங்க. ம் கையை அலுமிக்கோங்க. ம் கபிலாய நமஹ, கஜகர்ணகாய நமஹ, லம்போதராய நமஹ, விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, விநாயகாய நமஹ, தூம்ரகேதவே நமஹ, கணாத்யக்ஷாய நமஹ, பாலபூர்வஜாய நமஹ, மகாகணபதே நமஹ.
ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமகேதயே நமः, கணாध्यक्षாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, மகாகணபதயே நமः.
நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித பரிமள பத்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
द्वादश मानोहिगंसे जातवेदो कामशं पुरुषं जगत् अबिभ्रदग्रागे श्रिया मा परिपातय। लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशने शिवसदाय श्रीवरदमूर्तये नमो नमः।
சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா சுமுகश्च ஏகதந்தश्च கபிலः கஜகர்ணகः லம்போதரश्च விகடः விக்னராஜः விநாயகः धूम्रकेतुः கணாध्यक्षः பாலச்சந்திரः கஜானனः வக்ரதுண்டः சூர்பகர்ணः ஹேரம்பः
சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா சுமுகश्च ஏகதந்தश्च கபிலः கஜகர்ணகः லம்போதரश्च விகடः விக்னராஜः விநாயகः தூம்ரகேதுः கணாத்யக்ஷः பாலச்சந்திரः கஜானனः வக்ரதுண்டः சூர்பகர்ணः ஹேரம்பः ஸ்கந்தபூர்வஜः पूर्वजः अष्टौ अष्टौ च नामानि यः पठेत् शृणुयात् अपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते यः शिवः विजय आयुः आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थम् इष्टकाम्यार्थ सिद्ध्यर्थम् अरोग दृढगात्रता सिद्ध्यर्थं गुरुचरणारविन्दे अचञ्चल निष्कपट दृढभक्ति सिद्ध्यर्थं ज्ञान वैराग्यादि मोक्षादि साम्राज्य सिद्ध्यर्थं सत्सन्तान समृद्ध्यर्थं
स्कन्दपूर्वजः अष्टौ अष्टौ च नामानि यः पठेत् शृणुयात् अपि विद्यारम्भे विवाहे च प्रवेशे निर्गमे तथा सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य न जायते। यः शिवः वीर्य विजय आयुः आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थम् इष्टकाम्यार्थ सिद्ध्यर्थम् आरोह दृढगात्रता सिद्ध्यर्थं गुरुचरणारविन्दे अचञ्चल निष्कपट दृढभक्ति सिद्ध्यर्थं ज्ञान वैराग्यादि मोक्षादि साम्राज्य सिद्ध्यर्थं सत्सन्तान समृद्ध्यर्थं
दीर्घसौमाङ्गल्य अवाप्त्यर्थम् अपीतकुचाम्बा समेत अरुणाचलेश्वर परिपूर्ण कृपाकटाक्ष सिद्ध्यर्थं वरलक्ष्मी प्रसाद सिद्ध्यर्थं सागरा सर्वे सप्तद्वीप वसुन्धरा ऋग्वेद यजुर्वेदोथ सामवेदः अथर्वणः गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु कलशोदकेन पूजाद्रव्याणि प्रोक्ष्य क्षीरसमुद्र राजतनयां श्रीरङ्ग धामेश्वरी दासीभूत समस्त देववनितां लोकैकदीपाङ्कुरां श्रीमन्मन्द कटाक्ष लब्धविभव ब्रह्मेन्द्र गङ्गाधरां त्वां त्रैलोक्य कुटुम्बिनीं सरसिजां वन्दे मुकुन्दप्रियां यासा पद्मासनस्था
दीर्घ सौमाङ्गल्य अवाप्त्यर्थं अपीतकुचाम्बा समेत अरुणाचलेश्वर परिपूर्ण कृपाकटाक्ष सिद्ध्यर्थं वरलक्ष्मी प्रसाद सिद्ध्यर्थं सागरा सर्वे सप्तद्वीप वसुन्धरा ऋग्वेद यजुर्वेदोथ सामवेदः अथर्वणः गङ्गे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु। कलशोदकेन पूजाद्रव्याणि प्रोक्ष्य। क्षीरसमुद्र राजतनयां श्रीरङ्ग धामेश्वरी दासीभूत समस्त देववनितां लोकैकदीपाङ्कुरां श्रीमन्मन्द कटाक्ष लब्धविभव ब्रह्मेन्द्र गङ्गाधरां त्वां त्रैलोक्य कुटुम्बिनीं सरसिजां वन्दे मुकुन्दप्रियां यासा पद्मासनस्थां
विपुलकटितटी
विपुलकटितटी
इन्दिरायै नमः। जङ्घे पूजयामि। चण्डिकायै नमः। जानुनी पूजयामि।
क्षी क्षीराब्धितनयायै नमः।
नमः।
ऊरु पूजयामि।
ऊरु पूजयामि।
பூஜயாமி.
पीताम्बरदायै नमः।
पीताम्बरधारिण्यै नमः।
பீதாம்பரதாரிண்யே நமः.
कटिं पूजयामि।
कटिं पूजयामि।
கட்டிம் பூஜயாமி.
साग सागरसम्भवायै नमः।
சங்கர சாகர சம்பவாய நமः.
சாகர சம்பவாய நமः.
गुह्यं पूजयामि।
குஹ்யம் பூஜயாமி.
முக்கியம் பூஜயாமி.
நாராயண பிரியாய நமः.
நாராயண பிரியாய நமः.
நாபிம் பூஜயாமி.
नाभिं पूजयामि।
நாபிம் பூஜயாமி.
ஜகத்குக்ஷே நமः.
ஜகத்குக்ஷே நமः.
குக்ஷிம் பூஜயாமி.
குக்ஷம் பூஜயாமி.
விஸ்வஜனன்யே நமः.
விஸ்வஜனன்யே நமः.
வக்ஷः பூஜயாமி.
பக்ஷம் பூஜயாமி.
சுந்தர சுஸ்தன்யே நமः.
சுஸ்தன்யே நமः.
स्तनौ पूजयामि।
ஸ்தனம் பூஜயாமி.
அம்புகண்டே நமः.
அம்புகண்டே நமः.
கட்டிம் பூஜயாமி.
கட்டிம் பூஜயாமி.
ஸ்ரத்தாய நமः. விபூத்தி நமः. சுரभ्ये நமः. பரமாத்மிகாய நமः. வாச்ச நமः. பத்மாலயாய நமः. பத்மாய நமः. சுச்சயே நமः. ஸ்வாஹாய நமः. ஸ்வதாய நமः. சுதாய நமः. தன்யாய நமः. ஹிரண்மயே நமः. லக்ஷ்மி நமः. நித்யபுஷ்டாய நமः. விபாவர்யே நமः. அதித்யே நமः. தீப்த்யே நமः. தீப்தாய நமः. வசுதாய நமः. வசுதாரண்யே நமः. கமலாய நமः. காந்தாய நமः. காமாட்சி நமः. குரோத சம்பவாய நமः. அனுகிரகப்பிரதாய நமः. புத்தய நமः. அனகாய நமः. ஹரிவல்லபாய நமः. அசோகாய நமः. அமிர்தாய நமः. தீப்தாய நமः. லோகமாத்ரே நமः.
லோகமாத்ரே நமः.
லோகசோக விநாசின்யே நமः.
லோகசோக விநாசினே நமः.
தர்ம நிலையாய நமः.
தர்மநிலையாய நமः.
கருணாய நமः.
கருணாய நமः.
லோகமாத்ரே நமः.
லோகமாத்ரே நமः.
பத்மப்ரியாய நமः.
பத்மப்ரியாய நமः.
பத்மஹஸ்தாய நமः.
பத்மஹஸ்தாய நமः.
பத்மாட்சி நமः.
பத்மாட்சி நமः.
பத்மசுந்தர்யே நமः.
பத்மசுந்தர்யே நமः.
பத்மோத்பவாய நமः.
பத்மபவாய நமः.
பத்மமுக்தி நமः.
பத்மமுக்தி நமः.
பத்மநாபப்ரியாய நமः.
பத்மநாபப்ரியாய நமः.
ரமாய நமः.
ரமாய நமः.
பத்மமாலாதராய நமः.
பத்மமாலாதராய நமः.
தேவ்யே நமः.
தேவி நமः.
பத்மின்யே நமः.
பத்மினி நமः.
பத்மகந்தன்யே நமः.
பத்மகந்தினே நமः.
புண்ணியகந்தாய நமः.
புண்ணியகந்தாய நமः.
சுப்பிரசன்னாய நமः.
சுப்பிரசன்னாய நமः.
சுவாமி நைவேத்தியம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம நைவேத்தியம் தான் பண்ண போகிறோம். தட்டில் வந்து எல்லா விதமான பழங்கள், கொய்யா, மாதுளை, ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து மலை வாழைப்பழம், ஏலக்கி, மாம்பழம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிண்ணத்தில் வந்து பால், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, வடை, பச்சரிசி இட்லி, பருப்பு பாயசம், தேங்காய் கொழுக்கட்டை, இது எல்லாம் சாதம், பருப்பு எல்லாமே வந்து நைவேத்தியம் வந்து பண்ணுறோம் இப்போது.
இப்படி காட்டுங்க. பிராணாய ஸ்வாஹா, பானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா.
भो हिरण्याये भो अस्तिका भो दासपुरुषाये रैमत्ते पुष्टिमत्ते भो रायस्पोष राजास्तु। कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। महादेवी च विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
महादेवी च विद्महे वाग्देवी च विद्महे
ब्रह्मपत्नी च धीमहि தன்னோ வாணி பிரச்சோதயாத்.
சாமரம் பீஜயாமி, கீதம் ஸ்ராவயாமி, வாத்தியம் கோஷயாமி, நிருத்யம் தரிசயாமி, அஸ்வான்
சாமரம் பீஜயாமி, கீதம் ஸ்ரோதயாமி, வாத்தியம் பூஜயாமி, சுந்தரஷ்யாமி,
அஸ்வானாரோப
ஆரோபயாமி, கஜான் ஆரோபயாமி,
அஸ்வனோபியாமி, உஜானாரோயாமி,
ஆந்தோலிகம்
ஆந்தோலிகாம் சமர்ப்பயாமி.
ஆந்தோலிகாம் சமர்ப்பயாமி.
சமஸ்த
சமஸ்த
சமஸ்த ராஜோபசார தேவோபசார உபசார சக்தி உபசார ஷோடோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
ராஜோபசார தேவோபசார பக்தி உபசார சக்தி உபசார ஷோடசோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து நவகிரந்தி சமன்விதம் பத்ன்யாம் தட்சிணஹஸ்தே பத்ன்யாம் தட்சிணஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே
நவகிரந்தி சமன்விதம் தட்சணாஸ்தே பத்னியாம் தட்சணாஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்னியாம் தக்ஷிணஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்ன்யாம் தக்ஷிணஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
வைஷ்ணவியே வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுகிரகம் செய்வாய். அந்த தட்டு மேல வச்சுட்டு அபினி கொண்ட வாசல் கோலத்தில் துளசி மடத்து கோலத்துலையும் வாசல் கோலத்துலையும் கொண்டு சரணமடைந்தோம் வைஷ்ணவியே, சௌபாக்கியம் அருள்வாய் வைஷ்ணவியே, வணக்கம் தாயே வந்தருள்வாய், பாடி பணிந்தோம் வைஷ்ணவியே, பாசமுடன் வா வரலட்சுமியே.
ம்
நோம்பு சரடு வந்து கட்டிண்டாச்சு. நோம்பு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு பெரியவா எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்பா அம்மாவுக்கும் நமஸ்காரம் சொல்லிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் இருக்கிற மாவு வந்து மீதி எல்லாமே கொழுக்கட்டை வந்து பண்ணணும். ஏன்னா நம்ம அன்னைக்கு வந்து எதுவுமே சாதம் வந்து சாப்பிட முடியாதுன்றதுனால நோன்பு பண்ணின ஸ்திரீகளுக்கு வந்து கொழுக்கட்டை சாப்பிட, புருஷா எல்லாருக்குமே வந்து சாதம், பருப்பு, கறி கூட்டு, குழம்பு ரசம் அதெல்லாமே அதுக்கப்புறமா வந்து பண்ணிடலாம் அம்மா. அந்த டைமில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து கொழுக்கட்டை வந்து சைடில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அவளும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும், குழந்தைகளுக்கும் கொடுக்கறதுக்கு டைம் சரியாக இருக்குன்றதுனால நாங்கள் வந்து கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மோல்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. நான் வந்து ஒரு பக்கமாக வந்து உருட்டி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து ரெடி பண்ணினேன். அவர் வந்து கொழுக்கட்டை மோல்டு வச்சு யூஸ் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அம்மா வந்து சமையல் பண்ணி எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து துணிலாம் உணர்த்துற வேலையும் இருந்தது, ஆற்று வேலையும் இருந்தது. ஸோ அது எல்லாருமாமே சேர்ந்து ஒருத்தர் ஒரு ஒரு வேலை வந்து பண்ணினோம். பட் இருந்தாலுமே நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து மூணு மணி ஆயிடுத்து. குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டிட்டு நாங்களும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுனால அவ்வளோ டைம் வந்துடுது எங்களுக்கு. இது வந்து பத்தரை மணிக்கே பூஜையை முடிச்சதுனால எங்களுக்கு டைம் கிடச்சிது. பின்னாடி உட்காந்து இது எல்லாமே நாங்கள் வந்து பண்ணினோம். அதே மாதிரி பருப்பு கொழுக்கட்டையும் இதே மாதிரி வச்சுட்டு பருப்பு கொழுக்கட்டையும் பண்ணிவிட்டு பாக்கி இருந்த ஒரு மாவு மட்டும் அம்மனி உருண்டை பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் பிடிக்குன்றதுனால கொஞ்சம் மாவு மட்டும் நிறுத்திட்டு காரப்பொடி பெருங்காய பொடியெலாம் போட்டு அம்மனி கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக அதை மாவு கொஞ்சம் நிறுத்தியிருந்தோம்.
சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாலரை மணிக்காக எழுந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் வந்து காமாட்சி அம்பாள் கோயில் போகிறதுக்காக வந்து ரெடியாக இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கா அப்பா வந்து காலையில் நோன்பு முடிச்சதுக்கப்புறம் ஜாதி மல்லி பூ வந்து மொக்கா வாங்கி கட்டை கொடுத்து வாங்கி ஈவினிங் வந்து ஜாதி மல்லி எப்போவுமே அம்பாளுக்கு வந்து சாத்திடுவோம் இங்கே. அதனால் அம்பாளுக்கு வந்து இப்போ ஜாதி மல்லி சாத்தியிருக்கோம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு வந்து போய் கிளம்பினோம். அன்றைக்கி ஆடி பௌர்ணமி வேறு, ரொம்ப வந்து கூட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும் திருவண்ணாமலை வந்த வாழ்க்கை எல்லாருக்குமே. திருவண்ணாமலையில் எல்லா இடமுமே பார்த்திங்கன்னா ரோடு வந்து அங்கேயும் இங்கேயும் நோண்டி போட்டிருக்கிறதுனால ரொம்ப ரஷ்ஷப்பாக இருந்தது. ஆடி பௌர்ணமிக்கு அதுக்கும் நிறைய பேர் கிரிவலம் போகிறவ வந்து அவாளும் போயின்னு இருப்பா. அதுலேயே வந்து நம்ம ஆட்டோ பைக்குன்னு எல்லாம் ஒரே ரோட்லேயே போகும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நார்மலான பௌர்ணமிக்கே வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும், பயங்கர க்ரௌடு சொல்லவே முடியாது. இப்போ ஆடி பௌர்ணமி அதுன்றதுனால வெள்ளி சனி ஞாயிறு லீவ் டைம் வேறு. இப்போ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய வந்து ஜனங்க வந்து கிரிவலம் போகிற போயின்னு இருக்கா. ஸோ நாங்கள் வந்து வண்டி ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு காமாட்சி அம்பாள் கோயிலுக்கு வந்து சாமியும் வந்து பார்த்துட்டு சுற்றி வந்து கொஞ்சம் பிரதட்சணம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஆற்றுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். லாஸ்ட் வீடியோலேயே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்களோட டெக்கரேஷன், அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நீங்கள் பண்ணியிருக்கிற அந்த அலங்காரம் எல்லாமே ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது, உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குன்னு நிறைய பேர் வந்து வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த vlogக்காக வெயிட் பண்ணியிருக்கேன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அதுக்கடுத்து அம்மா வந்து வரலட்சுமி நோன்பு vlog வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.